அண்ணன்,
ஆ.
என்னண்ணன் இப்போ கொஞ்ச நாளாக வச்சு ஃபோன் பக்கம் காணல, வீடியோ ஒன்று காணல, என்ன நடந்தது உங்களுக்கு?
அதுகளை கேட்காங்க தம்பி, போன் பக்கம் வேற பெரிய பயங்கரமா இருக்குது. போனை கண்டாலே பயந்து ஓடுற அளவில் இருக்குது.
ஏன் அண்ணன் இப்படி சொல்கிறீங்க?
கேட்காங்க. இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு கிழமைக்கு முதல் செய்தி ஒன்றை பார்த்தேன் தம்பி. என்னன்னு சொன்னால், இந்த ஸ்மார்ட் போன் பாவனையால் நிறைய இளைஞர்கள் இதில் நம்ம நாட்டில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்களாம் என்று சொல்லி அது கொஞ்சம் கவலையாக இருந்தது அந்த செய்தியை பார்த்தோன்னே. அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் போன் பாவிக்கிட்டப்ப கொஞ்சம் குறைச்சிருக்கேன் தம்பி. அதுதான் பிரச்சனை. என்னன்னு சொன்னால், இதில் இந்த உங்களோட கேள்வியில் எனக்கு இந்த பிள்ளைகளுக்கு சொல்லணும் என்று எனக்கு ஐடியா ஒன்று வந்துருக்கு. பிள்ளை கேளுங்க கட்டாயம். என்னென்ன பாதிக்கப்படுது தம்பி இந்த ஃபோன் மூலமாக? நாங்கள் எல்லாம் அறிஞ்சிருக்கோம், கண் தான் பாதிக்கப்படுது ஃபோன் பார்த்தான்னு சொல்லி. கண் பாதிக்கப்படலையா, மூளை தான் முக்கியமாக பாதிக்கப்படுதான். அதுக்கு பிறகு தான் இந்த நம்மளோட உறுப்புகள், வேறு உறுப்புகள்லாம் பாதிக்கப்படுதான். அதுவும் கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பெண் பிள்ளையை தான் இதில் பாதிக்கப்படுதான், இளம் பிள்ளையே. அதான் இப்போ அந்த நாட்டு செய்தியை பார்த்தோன்னே எனக்கு சாதியாக போயிடுது. பிள்ளைகளுக்கு என்ன ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. பிள்ளைகள், நாங்கள் வீடியோ போடுறோம், டிக்டாக் பண்ணுறோம்னு சொல்லி எங்களை பார்த்து கொண்டு நீங்கள் செய்யாதுங்க பிள்ளைகள். ஏன்னு சொன்னால் பிள்ளைகள், நாங்கள் இப்போ இந்த வேலைஞ்சு கொண்டுறீங்க பாருங்க, மேசம்பியில் செய்து கொண்டிருக்க போல போன் நாங்கள் இப்போ வீடியோ எடுக்க போல தான் போன் எங்கள் கையில் இருக்கும். உண்மைக்கு தள்ளி போட்டோம்டா போனேன் அரைவாட்டில் இருக்கும். இப்போ வீடியோ எடுக்கிறது உங்களுக்காக தான். இந்த செய்தியை பார்த்தோன்னே கவலையாக இருந்தது. அதான் பிள்ளை நான் இந்த வீடியோ பதிவிடுறோம் ஒரு சமூக நலத்துக்காக தான். கவலையாக இருந்தது. அப்படி நம்ம நாடு நிறைய இளைஞர்கள் அப்போ போனை பாவிச்சாலே பாருங்க, படிப்புலேருந்து போகிறாங்க பிள்ளைய, இப்போ தாய் அப்படி அப்படின்னு நிறைய தற்கொலைகள் இப்படி நிறைய நிறைய காரணத்தால் பாதிக்கப்படுறாங்க பிள்ளை. சரியா? அப்படி பிள்ளைய கொஞ்சம் தவிர்த்து கொடுங்க. சரியா? நாங்கள் போன் உண்மையாக தான் சொல்கிறோம். நாங்கள் போன் இப்போ நாங்கள் வாங்கிக்கலாம், இந்த வீடியோ முடிய போது இதோடைய போனை நாங்கள் தூக்கிடுறோம். சரியா? கோல் வேற போல விட்டு காய்ப்போம். சரியா? இனி வீட்டை போன வண்டியோ நைட்டை போன தப்போ போயிட்டு பார்க்க டைம் இல்லை. நித்திர கொண்டு வரைக்கும் வேலைக்கு வரதான். சரியா? நீங்களும் அப்படி பழகி கொள்ளுங்க. வேலையில் பாருங்க, அப்பா அம்மாவுக்கு உதவி செய்யுங்க, படிங்க. சரியா? ஃபோன்லேயே டைம் செலவழிக்காங்க. சரியா? நன்றி.
நன்றி அண்ணன்.